அவர்கள் சொல்லியும் இந்த ஜனங்கள் என்ன செய்யல, திருந்தல, பொல்லாப்பையே செய்து வந்தார்கள். அப்பொழுது தேவன் தாம் ஏற்கனவே செய்ய நினைத்திருந்தான திட்டமாகிய ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த ஜனங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்களுக்கு நான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தேன், அந்த நியாயப்பிரமாணத்தினாலும் அவர்கள் மனம் திரும்பவில்லை, அவங்க நீதிமான் ஆகல, எல்லாரும் பாவம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க, இவங்க எனக்கு பிரியமற்றதே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இவர்களுக்கு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வருவேன் என்று ஒரு எளிமையான புதிய திட்டத்தை கொண்டு வந்தார். சொல்லுமா? ஜனங்கள் எல்லாம் பாவம் செய்து பாவத்திலே கிடக்கிறார்கள். வேதம் சொல்லி இருக்கிறது எல்லாம் எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போய் கிடக்கிறாங்க. இப்ப ஆண்டவர் ஒரு புது திட்டத்தை கொண்டு வர்றாரு. அந்த புது திட்டம் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அந்த புது திட்டம் தான் இயேசு கிறிஸ்து. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாக கெட்டு கிடக்கிறார்கள். இவர்கள் எல்லாரையும் அன்றைக்கு கானான்ல இருந்ததெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள். இந்த புதிய திட்டம் என்னவென்றால் உலகத்தில் உள்ள எல்லா மனிதனையும் ரட்சித்து அவனுக்கு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொடுத்து அவனை என்றென்றைக்கு தன்னோடு கூட வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்தாரே, அதுதான் புதிய ஏற்பாடு.